இப்போ நீங்கள் வந்து விஜய் சார் மேலே அந்த கேஸ் கொடுத்துருக்கீங்களா மேம், பெண்களை வந்து இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஃப்ரம் that
இதே தான் மற்ற நடிகர்களும் பண்ணுறாங்க. அப்போல்லாம் ராஜேஸ்வரி பிரியா வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க, விஜய் பண்ணும்போது மட்டும் அதிகமாக குரல் கொடுக்குறாங்க.
அது நீங்கள் உங்களுடைய கண்ணை மூடிட்டு இருக்கிறது நீங்கள், நான் சரியாக தான் இருக்கேன்.
இல்லை மேம் ஜெய்
நீங்கன்னா விஷயம்.
இல்லை மேம், இப்போ ஜெயிலர் படம் வந்தது, அதுலேயும் இந்த மாதிரியான புகைப்பிடிக்கிற காட்சிகள்லாம் இருந்தது.
ம் ம்
மூன்று சூப்பர் ஸ்டார்கள் நடிச்சிருந்தாங்க, அப்போ வந்து குரல் கொடுக்கல.
ம்
இப்போ லியோ படம் ட்ரெய்லர் வருது, உடனே அதுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க.
அப்போ அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எது ரீச் ஆகுதுன்னு. எது ரீச், that is the ரீச்மா.
எது பண்ணா ரீச் ஆகலாம் நீங்க அப்படிதான் மேம்.
இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. தவறான வார்த்தைன்னு அவரே ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார். அந்த தவறான வார்த்தையை ஒரு முன்னணி நட்சத்திரமாக குழந்தைகள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நடிகரை வச்சு அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்.
இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க இல்ல மேம், நீங்க என்ன சென்சார் போர்டில் இருக்கீங்களா?
ஆமாம், எழுபது சதவீதம் விஜய் ரசிகர்கள் என் பக்கமும் இப்போ தொடங்கிட்டாங்க நிற்கிறதுக்கு. ஏன் தெரியுமா? உண்மை. ஏன் இதை பேசணும், தேவையில்லாதது தானே அப்படிங்கிற ஒரு அந்த அளவுக்கு திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கா இருக்காங்க.
இருக்காங்க மேம். ஆனா அதையே நீங்க பேசணும் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ வந்து ராஜேஸ்வரி பிரியா வந்து இப்போ விஜய் குறித்து அதிகமாக பேசுறாங்க, இதன் மூலியமா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது, அதுக்காக தான் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் பண்றாங்க.
கேட்கக்கூடிய கேள்வி மிகப்பெரிய அபத்தத்தை சமூக சமுதாயத்திற்கு உருவாக்கும். எனக்கு என்னங்க வேலை இல்லையா? இது வரைக்கும் வீடு ஏசியை போட்டுட்டு படம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வெளிநாட்டுல சம்பாரிச்சிருக்கோம், வெளிநாட்டுல நாங்க பிசினஸ் போய் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ முடியாதா? திருமாவளவன் அவர்கள் பப்ளிசிட்டிக்காக பண்றான்னு உங்களால சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? அப்ப பெண்கள் ஒட்டுமொத்தமாக வரவே கூடாதா?
அவர் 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 வந்து அவர் வந்து லியோ படத்தை பத்தி தான் போராட்டம் பண்றாரா மேம்? இப்போ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுது, படம் பார்ப்பீங்களா?
பாப்பேன், நான் பாப்பேன்.
பார்ப்பீங்களா? எதுக்காக பார்ப்பீங்க?
ஏ படம் பார்க்கறது என்னங்க பொழுதுபோக்கு?
இப்போ அங்கேயும் பார்த்துட்டு ஏதாவது புதிய பிரச்சனை ஏதாவது கொண்டு வருவீங்களா?
நான் ஏங்க.
aramnaadu பார்வைகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட பேசிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருமதி ராஜேஸ்வரி பிரியா நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன்.
ஆனால் விஜய் ஃபேன்ஸ் யாருமே நல்லா இல்லை.
ஏன் ஏன்
நீங்கள் போட்ட அந்த ட்வீட் தான் இன்னைக்கு வரைக்கும் அதிகமாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஓ
தொடர்ந்து வந்து விஜய் குறித்து வந்து கருத்துக்களை வந்து முன்வைக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் கருத்துன்னு சொல்றதை விட எதிர்ப்புகளை வந்து முன்வைக்கிறீங்க. இதற்கான காரணம் என்ன மேம்?
எதிர்ப்பு வந்து அந்த வார்த்தை ஆபாசமான வார்த்தை, அந்த வார்த்தையை வந்து திரைத்துறையினரே முன் வந்து கண்டிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா தமிழ் சினிமா வந்து வேற வேற வடிவத்திலலாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு போதை கலாச்சாரமோ மது கலாச்சாரமோ அதிகமாகிட்டு இருக்க சமயத்தில், அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் மத்தியில் அருவாள் கலாச்சாரமோ அதுவும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் இருக்கும்போது ஒரு முன்னணி நட்சத்திரங்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கணும், அடிப்படை பொறுப்புனாவது இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறேன். இதில் ஒன்றும் நான் எதிர்ப்பு அப்படிங்கிறத விட சமூகத்திற்கான ஆதரவும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
போட்ட அந்த ட்விட் இருக்குல்ல மேம், சுயநினைவை இழந்தாரா விஜய் அப்படின்னு போட்டிருக்கீங்க, தகுதியற்ற டைரக்டர்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ஆமாம்மா, அதான் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி இதை செய்யலாமா, நம்ம இருக்கிற நிலை என்ன, நம்மளோட நிலைக்கு இதை செய்யலாமா அப்படின்னு யோசிச்சு பண்றது தான் சுயநினைவுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
இதெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு எதிர்ப்பை காட்டணும்?
வேற எதையும் நான் வந்து குறிப்பிடலை, எந்த தவறுமே நான் குறிப்பிடலை. அதே போல் அது மாதிரியான வசனங்கள் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஏற்கனவே வந்து யாரோ எழுதின வரியை அவர் பாடினார். அப்போ அந்த வசனத்தையும் இவர் இது யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தனக்குன்னு சொல்லி எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்கக்கூடாத, எடுக்க முடியாத இடத்துலையா விஜய் அவர்கள் இருக்காரு? நீங்களே சொல்லுங்க. தன்னுடைய திரைப்படத்துல ஒரு கதாநாயகியை தேர்வு பண்ணலாம், இன்னும் வேறு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு வசனத்தையோ ஒரு பாடல் வரியையோ என்னால் நடிக்க முடியாது, எனக்கு வந்து சிறிய குழந்தைகள்லாம் ரசிகர்கள் இருக்காங்க, அதனால நான் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூடவா அவர் இல்லை?
இல்லை மேம், அந்த கதைக்கு வந்து அது தேவைப்பட்டிருக்கலாம்ல மேம்.
கதைக்கு தேவைப்பட்டிருக்கலாமா? அந்த கெட்ட வார்த்தை தேவை கிடையாது.
ம்
ஒட்டு மொத்தமாக எந்த பெண்ணுமே அந்த கெட்ட வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி எனக்கு விஜய் அவர்களை மிக பிடிக்கும் என்பதற்காக அந்த கெட்ட வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெண்கள் இருந்தால் நான் எதுவும் சொல்றதுக்கு விரும்பலை, அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் இன்னைக்கு பல குடும்பங்களை சீரழிச்சுக்கிட்டு இருக்க வார்த்தை இது. இந்த காலகட்டத்துக்கு அந்த வார்த்தையே தேவையில்லை. இதை வந்து நம்ம வந்து மக்கள் பேசுறது தானே, அங்கே பேசுறது தானே, அப்படியெல்லாம் பேசாதீங்க. மீண்டும் மீண்டும் நீங்க இப்போ ஒரு ஆணை திட்டுறதற்காக ஒரு பெண்ணை இழிவுபடுத்தணும், அது தாயை இழிவுபடுத்தணும், இல்லை தமக்கை, அதாவது அக்கா தங்கச்சியை இழிவுபடுத்தணும். இதை இழிவுபடுத்தி தான் ஒரு ஆணை திட்டணும் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு நியாயம்? அது ஒரு ஆணை நேரடியாக திட்டுறதுக்கு கூட உங்களுக்கு வார்த்தைகள் கிடையாது. அந்த அளவுக்கு பெண்கள் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரோ உருவாக்கிய வார்த்தைகளாக இருக்கலாம். இன்றளவுல ராஜேஸ்வரி பிரியாவை முன்னெடுப்பேன், இந்த வார்த்தை தமிழ்நாட்டில் யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. நீங்க போய் பாருங்க நீதிமன்றத்துல பெரும் பெரும்பாலான கணவன் மனைவி பிரிஞ்சதுக்கு காரணம் கூட இந்த வார்த்தையா இருக்கும். ஏன்னா கோபத்துல எக்ஸ்ட்ரீமா போகும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்ப இந்த வார்த்தையை தான் சினிமாவில் பயன்படுத்தி சிறுவர்கள் வரைக்கும் கொண்டு போயிட்டா இது என்ன அர்த்தம்? நீங்க பெண்களை கொச்சைப்படுத்துறதை வந்து ஒரு நாளும் ஒரு போதும் என்னால் ஏத்துக்க முடியாது.
இல்லை மேம், இப்போ அந்த ட்ரைலர் பார்த்து தான் மற்ற சிறுவர்கள்லாம் அதை பற்றி பேசுகிறாங்களா?
அது தெரியாத சிறுவர்கள் பல பேருக்கு அந்த வார்த்தை நேற்று நேற்றா முந்தா நாள் புதுசா அது அறிமுகமாயிருக்கு.
இப்போ சிறுவர் கையில் ஏன் ஃபோன் கொடுக்குறாங்க பெற்றோர்கள்லாம்?
அப்படி இல்லைம்மா, விஜயோட ரசிகர்களாக இருக்கும்போது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி வளர்க்கணுங்கிற வளர்க்கவும் முடியாது. அவர்களுக்கென்று சில மகிழ்ச்சிகளை நம்ம கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நாம நம்புறோம் விஜய் அவர்கள் வந்து சிறுவர்கள் மத்தியில பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகராக இருக்கும்போது அவரை நாங்கள் நம்புறோம். அப்போ அவரோட திரைப்படத்தோட ட்ரைலர் தானே அப்படின்னு சொல்லி அலோவ் பண்றோம். ஆனா அதுல நீங்க இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவீங்க, நான் பத்தாவது பாட்டிலு அண்டால கொண்டுட்டு வா, விரல் எடுக்கல சிகரெட்டை பத்தி பாட்டு எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்க எழுதுறீங்க, பற்ற வச்சு புகை எழுக்கணும், இப்படிலாம் எழுதுறீங்க அப்படின்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அஸ் அ பேரண்டா சொல்றேன், எல்லாத்தையும் அப்பார்ட் ஃப்ரம் that.
இதே தான் மற்ற நடிகர்களும் பண்றாங்க. அப்பெல்லாம் rajeshwari priya வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க. விஜய் பண்ணும்போது மட்டும் அதிகமாக குரல் கொடுக்குறாங்க.
அது நீங்க உங்களுடைய கண்ணை மூடிட்டு இருக்கிறது நீங்க, நான் சரியா தான் இருக்கேன்.
இல்லை மேம், விஜய்
நீங்கன்னா யாரெல்லாம் பேசுறாங்களோ நான் எல்லா எதுக்கு குரல் கொடுத்தேன்னு நான் வேணா ஒன்று பண்றேன். அடுத்து உங்க சே உங்களோட சேனல்லையே போடுங்க வேணும்னாலும். நான் என்ன பண்றேன், நான் செய்தது பேசியது அறிக்கை கொடுத்தது போக்குவரத்துன்னு எல்லாத்தையும் எடுத்து ஒரு கிளிப்பிங்காக சின்ன சின்னதாக வச்சு உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். தயவு செய்து அதை போட்டு காட்டுங்க. ஏன்னா இவர்கள் நியாயத்துக்காக போராடுபவர்களை எல்லாம் திசை திருப்புறாங்க. நேர்மையா இது மாதிரி ஒரு விஷயம் ம்
இல்ல மேம், இப்ப ஜெயிலர் படம் வந்தது, அதுலயும் இந்த மாதிரியான புகைப்பிடிக்கிற காட்சிகள்லாம் இருந்தது.
ம்
மூன்று சூப்பர் ஸ்டார்கள் நடிச்சிருந்தாங்க.
ம்
அப்போ வந்து குரல் கொடுக்கல. பத்து நாட்கள் கழிச்சு தான் அதுவே ட்விட்ல போடுறாங்க.
ம்
இப்போ லியோ படம் ட்ரெய்லர் வருது, உடனே அதுக்கு எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாங்க.
அப்போ அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் எது ரீச் ஆகுதுன்னு. எது ரீச், that is the ரீச்மா.
எது பண்ணா ரீச் ஆகலாம் நீங்க அப்படிதான் மேம் இருக்குது.
இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ரஜினி அவர்களுடைய திரைப்படத்தை நான் பார்க்கும்போது தான் அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நம்ம பதிவு போட முடியும். கண்ணால் பார்க்குறது தானே உண்மை. இப்போ நீங்கள் எனக்கு ஃபோட்டோ பிடிச்சி மார்ஃபிங் பண்ணி கூட போடலாம்.
அதுக்கு இல்ல மேம், அதுக்காக பத்து நாள் கழிச்சு பார்த்துட்டு அதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது
ஏம்மா எனக்கு நேரம் கிடைக்கும் போது தான்மா நான் திரைப்படம் பார்க்க முடியும். நான் சினிமா ரிவ்யூவரா? நான் என்னம்மா என்ன
இல்ல மேம். இப்ப leo trailer வருது, அன்னைக்கே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க
என் குடும்பத்தில் ஒரு பத்து வயதில் ஒரு சிறுவன், எனக்கு ஒரு மகன் இருக்கான் அப்படின்னா அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ, அவன் என்ன பண்ணுறான், அவன் எதை பார்க்குறான், எதை கேட்குறான், என்ன பண்ணுறான்னு ஒரு ஆய்வு நம்ம பண்ண தான் செய்வோம். அதன் அடிப்படையில் எல்லா குழந்தைகளையும் நம்ம குழந்தைகளாக நினைத்து தான் நான் வந்து என்னுடைய கருத்தை முன் வச்சேனே தவிர இது விஜய்க்காக வைக்கப்பட்ட கருத்து இல்லை, குழந்தைகளுக்காக வைக்கப்பட்ட கருத்து. இது நீங்கள் தான் விஜய் விஜய்ங்கிறீங்க. வேணா இந்த கேள்வியை மாற்றி யாராவது கேட்க முடியுமா? உங்களுக்கெல்லாம் என்ன குழந்தைங்க குழந்தைங்கிறீங்க, குழந்தைங்க எக்கேடு கேட்டால் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்க முடியுமா? ஆனால் அதை கேட்க அதை கேட்க முடியுதா யாராலையும்?
இல்ல மேம், சிறுவன் கிட்ட வந்து நீங்க ஏன் ஃபோன் கொடுத்து அந்த ட்ரெய்லர் பார்க்க வைக்கிறீங்க?
ஏம்மா ஃபோன் கொடு,
நீங்க வளர்க்கும் போது அது சரியா வளர்த்துருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல.
எப்படிம்மா வளர்க்க முடியும்? நான் தான் சொல்கிறேனேம்மா, எனக்கு சிறிய குழந்தைகள் தான் ரசிகர்கள் அதிகம்னு சொல்லி வெளிப்படையாக விஜய் அவர்களே பேட்டி கொடுத்துருக்காரு. அவரே வெளிப்படையாக சொன்ன விஷயம் தானேம்மா அது. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமா அப்படிங்கிறது பொழுதுபோக்கு கீழே இருக்குமா? அந்த காலகட்டம் மாதிரி குழந்தைகள் வந்து ஓடி ஆடி விளையாடக்கூடிய வாய் வாய்ப்பு கூட இன்னைக்கு குறைவாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இதையும் நாங்கள் தடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு டிப்ரெஷன் லெவல் வரும். விஜய் சார் படம்னா பார்க்கணும்னு நினைக்கிறத நாங்கள் தடுக்கணும் தடுக்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அப்போ இனிமேல் தடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்கல்ல, இப்போ நான் என் பையனை அழைச்சிட்டு போக மாட்டேன் இந்த படத்துக்கு, உண்மையாக சொல்கிறேன். இது மாதிரி மற்ற பேரண்ட்ஸும் இந்த இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த படம் மோசமான படம், இதில் வன்முறை அதிகமாக இருக்குது, வார்த்தைகள் தேவையில்லாத வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லி பேரண்ட்ஸ்லாம் அலர்ட் ஆகிக்கிறோம். இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, அது வந்து எங்களுக்கு ட்ரைலருக்கு முன்னாடியே we can not guess. After the trailer we can make decision. நாங்கள் சினிமா தேட்டருக்கு பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போக மாட்டோம், அவ்வளோதான்.
இப்போ இப்போ நீங்க வந்து விஜய் சார் மேல அந்த கேஸ் கொடுத்துருக்கீங்களா மேம், பெண்களை வந்து இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லிட்டு?
ஆமாம்.
மல்யுத்த வீராங்கனை இருக்காங்களா மேம், அவங்க வந்து ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணாங்க, அதுக்கெல்லாம் வந்து நீங்க குரலே கொடுக்கல.
ம் ம் ம்
இப்போ வந்து பெண்களை இழிவுபடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் கொடுக்குறீங்க. அந்த கேஸ் வந்து இப்போ அதிகமா பேசுறாங்க நீங்க கொடுத்தது வந்து.
ம் ம்
இப்போ இது என்ன நமக்கே தெரியுது, பப்ளிசிட்டி தான் தோணுது. இப்போ அதுக்கு வந்து குரல் கொடுத்துருக்கலாமே ராஜேஸ்வரி பிரியா.
எது நான் மணி மணிப்பூர் இஷ்யூ குரல் கொடுக்கலையா? அந்த மணி மல்யுத்த வீராங்கனைக்கு நான் பதிவு போட்டிருக்கேங்க, என்னோட முகநூலை போய் பாருங்க.
மல்யுத்த வீராங்கனைக்கு சொல்றேன் மேம். இல்ல இந்த அளவுக்கு நம்ம இறங்கி ப்ரொடெஸ்ட் பண்ணிருக்கலாமே.
நான் இந்த அளவுக்கு நீங்கள் தான் அளவு நிர்ணயிக்கிறீங்க. என்னுடைய அளவு என்பது அறிக்கை, வீடியோ, இவ்வளவுதான். இதை தாண்டி நான் வந்து எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாத்துக்கும் நான் வந்து ஏதாவது விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கேன்னா இல்லை. நிச்சயமாக நீதியின் பக்கம் தான் என்னுடைய குரல் ஒலிச்சிட்டு இருக்கு. நான் வந்து ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படியெல்லாம் நான் இதுக்கு கூட பேசலை. இது ஒரே ஒரு தனியார் சேனலில் நான் ஒரு பதினைந்து நிமிடம் இந்த பாடல் வரி சரியில்லைங்கிறத பேசினேன்.
அது அப்போ வந்து அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஸ்ப்ரெட் ஆகும்போது அதோட கருத்து சரியாக இருந்ததுனால பரப்பப்பட்டிருக்கு. இதில் என்ன என்னுடைய பங்களிப்போ நான் பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டதோ எதுவுமே கிடையாது. நான் வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன் பண்ணியிருக்கேனா சொல்லுங்கள், நீங்கள் இதை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டீங்க இல்லவே இல்லையே. நான் என்னை எதுவுமே செய்ய நான் என்னுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பாதை சரியாக இருக்கணுங்கிற மாதிரியே தான் நான் போயிட்டுருக்கேன். ஷார்ட்கட்டில் அப்படி இப்படிலாம் நாங்கள் போகலை. எட்டு ஆண்டுகளாக ஏழு ஏழு எட்டு வருஷமாக நான் மக்களுக்காக குரல் கொடுக்குறேன் அப்படின்னா அதில் வந்து நிறைய விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். ஏகப்பட்டது. நான் வந்து புகை பிடிக்கிறத பற்றி பேட்டிலாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் கொடுத்துருக்கேன். த தனியார் தொலைக்காட்சி சேனல்லையே கொடுத்துருக்கேன். இதே சர்க்கார் படம் வந்தப்பையும் கொடுத்துருக்கேன், புகைப்பிடிக்கிற காட்சி வச்சுருக்காங்கன்னு. ரஜினிகாந்த் அவர்களை எதிர்த்தும் பேட்டி கொடுத்துருக்கேன். அதுவும் பல லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டார்கெட் அப்படிங்கிறத தயவுசெய்து தவிர்த்துடுங்க. அந்த டா ஒருத்தர் செய்கிற நல்லதை வந்து அவங்கள வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க செய்கிறத சரியாக்காதீங்க.
இல்லை மேம், டார்கெட்னு சொல்றதை விட இப்போ நீங்க இதுக்கு தான் அதிகமா பேசுறீங்களோ அப்படின்னு தோணுது மேம்.
ஏம்மா நீங்கள் அடுத்த தலைமுறை மிக முக்கியமானவர்கள்மா. அந்த குழந்தைகள் வந்து நுரையீரல் பிரச்சனை வந்து குறுகிய வயதில் மரணத்தை போய் தழுவக்கூடாதுங்கிற ஒரு தாயுணர்வோட பேசுகிறோமா. இதில் என்ன தவறு இருக்குது? இன்ஃப்ளூயன்ஷியல் ஹேபிட்டுங்கிறத சிகரெட்டு இன்ஃப்ளூயன்ஷியல் ஹேபிட்டா இல்லையான்னு எல்லாரும் போய் படித்து தெரிஞ்சுக்கோங்க.
அதே அதே ட்ரெய்லர்ல தான் அர்ஜுன் சாரும் சிகரெட் பிடிச்சிருப்பாரு, சஞ்சய் தத்தும் பிடிச்சிருப்பாங்க.
ஆமாம், ஆ யாரை பின்தொடர்றாங்களோ அதை தான் பேச முடியும்.
அப்ப அதுக்கு அவங்கள பத்திலாம் பேசல.
பின்தொடர்றாங்க, அந்த அந்த மாதிரி ஷர்ட்டு போடணும், அந்த மாதிரி பேண்ட்டு போடணும், அந்த மாதிரி தான் வசனம் பேசணும், அந்த மாதிரி பேச்சுவார்த்தையில் பேசணுங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல.
அதை வந்து நீங்களே எப்படி டிசைட் பண்ணிடுவீங்க?
ஓ, நான் டிசைட் பண்ணலப்பா.
இப்ப அவர் வந்து நல்ல விதத்தையும் தான் சொல்றாரு. இப்ப அதை பத்தி நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணலாம்ல.
அது ஏமா அந்த ஃபில்டர் பண்ணி அதை எல்லாத்தையுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எல்லாருமே இருப்பாங்களான்னா இல்லை. நான் சொல்கிறேன், நிச்சயமாக அறிவார்ந்தவர்களும் இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு வகுப்பில் எல்லாருமே முதல் மகு மதிப்பெண்ணா படுக்கிறாங்க. எவ்வளவு தெளிவான வார்த்தையாக இருந்து பாடம் நடத்தினாலும் அது புரியாத ஒரு மக்கு குழந்தை இருக்க தானே செய்யும். நான் அவர்களை நோக்கி பேசுகிறதா நினச்சிக்கிங்க. நீங்கள் வந்து இவரை நடிகர்னு பார்க்காம இவரை வேற இடத்துல வச்சு பார்க்குறவங்க, இவரை நடிகராக அவர் சிகரெட் பிடிக்கிறாரு, இவர் சினிமாவில் தான் பிடிக்கிறாரு அப்படின்னு நினைக்காம நாமளும் அதை பிடிச்சி பார்க்கணும். விஜயே சிகரெட் வாயில வச்சிருக்காரு, நம்ம சிகரெட்டை வாயில வைப்போம்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளும் இருக்காங்க தான். இல்லைன்னு எப்படி உங்களால் சொல்ல முடியும்? நான் யாரையாவது ஒருத்தர் ஒருத்தர் நான் நேரடியாகவே என்னிடம் வந்த தகவல் படத்தில் சிகரெட் குடிக்கிறாருன்னு சொல்லியே ஒரு ஆட்டோ டிரைவர் சொல்லியே சொன்னார். அவர் அதை அந்த பாட்டை பார்த்தோன்னே திருப்பி சிகரெட் வாங்கணும்னு இப்போ தான் ஒரு சிகரெட் குடித்தேன் உடனே சிகரெட் வாங்குறேன்னு சொல்லியே வாங்கியிருக்காரு கடையில். இதெல்லாம் த பொய் கிடையாதுமா, இது உண்மை. இது வந்து பார்த்தோன்னே தூண்டக்கூடிய விஷயம்தான் மது புகையெல்லாம். மது புகை மாது எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் வந்து வேறு மாதிரியா அவங்கள வந்து தூண்டி விடக்கூடிய விஷயங்கள் தானே.
இப்ப அந்த இயக்குனரை வந்து நீங்க தகுதி இல்லாத இயக்குனர்னு சொல்லி சொல்றீங்க. அவர் எடுத்தது நாலு படம் தான், நாலு படமே சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அதை சொல்லிடுவீங்க தகுதி இல்லாத இயக்குனர்னு சொல்லி?
இப்போ என்னுடைய பார்வையில தான் நான் சொல்ல முடியும்.
ஆ,
இதை எல்லாரும் எல்லாரும் இவரை அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை.
இப்ப அவருடைய பார்வையில் அதை சொல்லியிருக்கலாம்ல மேம். அப்போ
என்னன்னா என்னுடைய பார்வையில் தகுதி அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் அந்த ஒரு பெரிய ஹீரோவுக்கு ஒரு வாய்ப்பு அவங்க வாங்கியிருக்காங்க, கால் ஷீட் வாங்கியிருக்காங்க, அவரை வச்சு படம் இயக்குறாங்க. அப்போ எந்த இடத்துலையும் ஒரு சிறிய அளவில் கூட சமூகத்திற்கு பாதிப்பு இல்லாமல் எடுக்கணுங்கிறத கவனம் செலுத்தியிருக்கணும். அவர் அதில் கோட்டை விட்டுட்டாருங்கும் போது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு தகுதியற்றவர்.
உங்களோட படம் ஹிட் ஆனதுனாலயோ வருமானத்தை ஈட்டி கொடுத்ததுனாலயோ ஒரு பெரிய ஒரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி புகழ வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
மேம், அதே டைரக்டர் தான் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து இது தவறான வார்த்தைன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு.
ம்
இப்போ அதை பத்தி நீங்க பேசல, அவர் தவறு பண்ணாருன்னு சொல்லி இதுல நீங்க பேசுறீங்க.
இப்போ அந்த வார்த்தையை சொல்லி தவறான வார்த்தைன்னு அவரே சொல்லிட்டு இன்னொரு படத்துல அந்த தவறான வார்த்தையே ஒரு முன்னணி நட்சத்திரத்தை வச்சு பேச வச்சிருக்காரு. அதை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல மேம், இப்போ நீங்க வந்து உங்களுக்கு இல்ல இல்ல இப்போ நான் இல்ல இப்போ நான் உங்களுக்கு இல்ல மேம், இப்போ நான் ம் ம் ம்
இல்ல இல்ல இது இது நான் எதாவது மாத்தி சொல்லிட்டேன்னா, இல்ல நான் இதை ஏதாவது மாத்தி சொல்லிட்டேன்னா, ஒரு வார்த்தையை தவறான வார்த்தைன்னு அவரே ஒரு திரைப்படத்துல சொல்லுவாரு. அந்த தவறான வார்த்தையை ஒரு முன்னணி நட்சத்திரமாக குழந்தைகள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முன்னணி நடிகரை வச்சு அந்த வார்த்தையை பயன்படுத்த வைப்பீங்க.
இது எல்லாமே சென்சார் பண்ணி தான் மேம் வருது இதுல.
அப்ப சென்சார் பண்ணி வருங்கிறது ரைட்.
ம்
இவ்வளவு அவசரமாக அந்த ட்ரெய்லரை கொண்டுட்டு போய் ரீச் பண்ண வைக்கணும், அதை ஒரு பெருசுப்படுத்தணும், அதை ஒரு ப்ரொமோஷன் தேடணும். ஆடியோ லான்ச் பண்ணாமல் விட்டுட்டோம், இந்த வார்த்தையை வச்சோம்னா மக்கள்லாம் பேசிக்குவாங்க, அது எப்படியும் அந்த படத்துக்கு ஒரு விளம்பரமாக அமையும்னு ஒரு கேவலமான கீழ்த்தரமான வணிக யுக்தி தான் இது.
இல்லை மேம், இது இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல மேம், நீங்க என்ன சென்சார் போர்டில் இருக்கீங்களா?
ஆமாம், ஏன் நான் சென்சார் போர்டில் இருக்கணும்? இந்த நாட்டில் ஒரு பிரஜையாக வாழ்ந்தா பத்தாதா? ஏங்க, ஒரு எந்த விஷயத்தையுமே எந்த விஷயத்தையுமே எந்த விஷயத்தையுமே த தட்டி கேட்கறதுக்கு நான் ஒரு குடியரசுத் தலைவராக இருக்கணும், நான் ஒரு பிரதமராக இருக்கணும், நான் ஒரு முதலமைச்சராக இருக்கணும், நான் அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் இருக்க முடியாதுங்க.
இப்போ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த இல்ல மேம், அவங்களுக்கு வந்து அந்த கருத்து சுதந்திரம் இருக்குல்ல?
தனி மனிதனாக ஒரு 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 குடிமகனாக நான் இந்த சிட்டிசன்ஷிப் போதும் எனக்கு. ஏன்னா என்னோட சிட்டிசன்ஷிப் வரையறைக்குள்ள என் கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய குற்றங்களை தட்டி கேட்பதற்கான அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, உரிமை இருக்கு எனக்கு. அதன் அடிப்படையில் கேட்கிறேன். அது எல்லாத்துக்கும் நான் அந்த பதவியில இருந்து தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நாடு எப்படி இருக்கும்?
இல்ல, அதே உரிமையும் அதே கருத்து சுதந்திரமும் அந்த இயக்குனருக்கும் இருக்குல்ல மேம்.
அதுல அவங்க பிழை செய்யறதுனால அந்த பிழையை சுட்டி காட்டுறோம்.
ஆனா இதே மாதிரி தான் மற்ற நடிகர் சொல்றதை விட உங்களுக்கு நடிகையே சொல்றேன், அந்த நடிகையுமே இதே வார்த்தையை பேசியிருப்பாங்க.
ம்
அதுக்கு வந்து ராஜேஸ்வரி பிரியா வந்து குரல் கொடுக்கல. இப்ப விஜய்னும் போது குரல் கொடுக்குறாங்களே.
நான் அந்த படம் பார்க்கல தம்பி, வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்றேன். ஒரு தாய்மையை கொச்சைப்படுத்தி பேசக்கூடிய வார்த்தைங்கிறதுல நான் எந்த மாற்று கருத்துமே வைக்கல. அது ஆண் பேசுறதை விட ஒரு பெண் பேசுறது அவர்களையே அவர்கள் கொச்சைப்படுத்துவதற்கு சமம்.
இல்ல மேம், இப்போ உங்களுக்கு வந்து கெட்ட வார்த்தையே தெரியாதுன்னு சொல்றீங்க. இப்போ அதை பார்த்தோன்னே நீங்க எப்படி கெட்ட வார்த்தைன்னு ஐடென்டிஃபை பண்றீங்க?
தெரியாதுன்னு எங்கெங்க சொன்னேன்? பள்ளி பருவம் வரைக்கும் கல்லூரி பருவம் வரைக்கும் நாங்க எங்க குடும்பங்கள்ல கெட்ட வார்த்தையை கேட்டதில்லை, தெரியாதுன்னு சொன்னேன்.
ம் ம்
நல்லா கேட்கணும்.
ம்
ஒரு வரி இங்க வெட்டிட்டு அங்க வெட்டிட்டு இடையில சொன்னதெல்லாம் சொல்லக்கூடாது.
ம் சொல்லுங்க.
அந்த சமூகத்துக்கு வரும்போது க சமூகத்தால கற்றுக்கிறதுங்கிறது நேச்சுரல், இது ஆர்டிஃபிஷியல், இது தேவையில்லாதது. ஒரு நடிகர் வாயால இதை சொல்லி சின்ன பிள்ளைக்கு கொண்டு போய் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி தர்றது.
நீங்க சினிமாவை சினிமாவா பாருங்க.
ஏன் சினிமாவை சினிமாவை பார்க்கணும்? அப்புறம் ஏன் நல்ல கருத்தெல்லாம் சொல்றீங்க? அப்புறம் ஏன் நீங்க வந்து ஜிஎஸ்டி பத்தி பேசுறீங்க?
இல்ல மேம், நல்ல கருத்து சொன்னா எடுத்துங்க, கெட்ட கருத்து இருந்தா விட்டுருங்க.
அப்ப அப்புறம் நீங்க ஜிஎஸ்டி பத்தி பேசுவீங்க, அதில் அரசியலாக்குவீங்க, அதை கை அதுக்கெல்லாம் நாங்கள் சினிமாவை சினிமாவை பார்க்கக்கூடாது.
அப்போ நல்ல கருத்து தானே? ஆ
அப்ப ஹீரோயிசமா பேசுனா அவரை தலைவர்னு சொல்லி ஹீரோன்னு சொல்லி கொண்டாடுவீங்க, அவர் கெட்ட வார்த்தை பேசுனா அதை சினிமாவா பாருங்கன்னு சொல்லுவீங்க.
நீ இல்ல மேம், அது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் தான்.
யாருக்கிட்டப்பா
அது வந்து அதிகமா பார்த்துருக்கணும்.
அது மூணு செகண்டா
நீங்க வந்து அதை அதிகமா பேசி பேசி இன்னும் நிறைய பேருக்கு வந்து அதை தெரிய வைக்க.
தம்பி? ஒரு நிறைய பெண்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தியே சொல்றாங்க, இந்த மாதிரி விஜய் பேசியிருக்க கூடாதுன்னு. நான் அந்த வார்த்தையை இது வரைக்கும் இது வரைக்கும் பத்து பேட்டிக்கு மேலே பன்னெண்டு பேட்டிக்கு மேலே கொடுத்துட்டோமா, ஒரு இடத்துல கூட அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை, பயன்படுத்தவும் மாட்டேன்.
இல்ல மேம், இப்போ எங்களுடைய கருத்துமே அதுதான்
அந்த விஷயத்தை நான் வேண்டாம்னு நினைக்கும் போது அதை பற்றி ஒழிக்கிறதுக்கான வழியை தான் பார்ப்பேனே தவிர அதை நான் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன்.
மேம். இப்போ அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுது. படம் பார்ப்பீங்களா?
பார்ப்பேன், நான் பார்ப்பேன்.
பார்ப்பீங்களா? எதுக்காக பார்ப்பீங்க?
ஏ படம் பார்க்குறது என்னங்க பொழுதுபோக்கு? அது
இப்போ அங்கேயும் பார்த்துட்டு ஏதாவது புதிய பிரச்சனை ஏதாவது கொண்டு வருவீங்களா?
நான் ஏங்க புதிய புதிய பிரச்சனையை அவர் கொண்டுட்டு வருவாரா அப்படின்னு அது அவரை நோக்கி போய் ஏதாவது கேள்வி வைங்க. நீங்கள் டைரக்டர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் சார் அடுத்தடுத்து தேவையில்லாத பிரச்சனைகளை போட்டு இது மாதிரி பண்ணுறீங்க, ஒரு நல்ல வாய்ப்பு, அதை சரியாக பயன்படுத்துங்க.
அவர் சரியாக தான் பயன்படுத்துறாரு, நாம தான் அதை தப்பாக பார்க்குறோமோ தோணுது.
அவர் சரியாக ப ஒவ்வொருத்தருக்கும் இப்போ பொதுவாக வாழ்க்கைக்கு வரணுங்கிற எண்ணம் உடையவராக இருப்பவருக்குன்னு சில தார்மீகமான அடிப்படையான சமுதாய பொறுப்பு இருக்கணுங்கிறதன் அடிப்படையில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இல்லை நான் நடிகர் மட்டும்தான், நான் வந்து வணிகத்துக்காக, பணம் ஈட்டுவதற்காக, படத்தோட வியாபாரத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொன்னால் நாம் இந்த டாபிக்குள்ளேயே போக வேண்டாம்.
இல்லை மேம், இது குறித்து ஆனால் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே பேசலையே.
பேச மாட்டாங்க.
ஆ,
அவங்களுக்கு வாக்கு வங்கி அரசியலுக்காக அந்த இளைஞர்களை வந்து அட்ராக்ட் பண்ணணுங்கிற அவசியத்துக்காக ஏன் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ உண்மையிலேயே விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு ஒரு சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் என்னுடைய பக்கம் நிற்கிறாங்க.
இது குறித்து நீங்க மட்டும் தான் பேசுறீங்களே.
அது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பத்து பேர் கமெண்ட் போட்டு நெகட்டிவாக போட்டு மீம்ஸ் கிரியேட் பண்ணி அவனே பத்து ஐடி வச்சு போட்டுட்டு இருக்கானே தவிர எழுபது சதவீதம் விஜய் ரசிகர்கள் ஏன் பக்கமும் இப்போ தொடங்கிட்டாங்க நிற்கிறதுக்கு. ஏன் தெரியுமா? உண்மை. ஏன் இதை பேசணும், தேவையில்லாதது தானே அப்படிங்கிற ஒரு அந்த அளவுக்கு திங்க் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருக்கா இருக்காங்க.
இருக்காங்க மேம். ஆனா அதை ஏன் நீங்க பேசணும் அப்படின்னு யோசிப்பாங்கல்ல.
ஏன் அதை ஏன் நீங்கள் பேசணும் நீங்கள் பேசணும்னா நீங்கள் என்ன ப இப்போ இப்போ
இல்லை மேம், இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யாருமே அதை பத்தி பேசவே இல்லை, கண்டுக்காம போயிடுறாங்க.
மற்ற அரசியல் எனக்கு நீங்கள் ஓட்டு போட வேண்டாம், எல்லாருமே எதிருங்களேன், கல் எடுத்து அடிங்க, என்னுடைய இறுதி மூச்சு வரை நான் இதே தான் பேசுவேன்.
மேம், கடைசியா ஒரே ஒரு கேள்வி மேம். இப்போ வந்து ராஜேஸ்வரி பிரியா வந்து இப்போ விஜய் குறித்து அதிகமாக பேசுறாங்க, ப்ளஸ் அது இல்லாமல் பிக் பாஸ் குறித்து அதிகமாக பேசியிருக்கீங்க, இந்த டாஸ்மாக் குறித்துலாம் பேசுறீங்க. இதன் மூலியமா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது, அதுக்காக தான் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் பண்றாங்க.
கேட்கக்கூடிய கேள்வி மிகப்பெரிய அபத்தத்தை சமூக சமுதாயத்திற்கு உருவாக்கும். எனக்கு என்னங்க வேலை இல்லையா? இது வரைக்கும் வீடு ஏசியை போட்டுட்டு படம் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வெளிநாட்டில் சம்பாரிச்சிருக்கோம், வெளிநாட்டில் நாங்கள் பிஸ்னஸ் போய் பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக வாழ முடியாதா? கண்ட கண்டவர்கள் எல்லாம் வந்து என்னை வந்து கெட்ட வார்த்தை பேசுறதை ஏற்றுக்கிட்டு இருக்கோம்னா நான் படைக்கப்பட்டது சமூகத்திற்காக, இந்த சமுதாயத்திற்காக என்னுடைய அர்ப்பணிப்பு இருக்கணுங்கிறது என் தலையில எழுதியிருக்கு.
வாழலாம்.
அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். இது பிரபலத்துக்கா, இது பப்ளிசிட்டிக்கானா? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. ஒரு பிரபலமாகணும்னு எத்தனையோ பேர் நினைக்கலாங்க, எல்லாராலையும் ஆக முடியாது. அவர்களுடைய செயல்கள் தான் அவரை கொண்டு போய் சேர்க்கும். என்னுடைய செயல்கள் அப்படிங்கிறது, நான் டாஸ்மாக் வாசல்ல நின்று பாட்டில் உடைக்கிறத ஒரு அறுபது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. நான் அதே டாஸ்மாக் கடைக்குள்ள போய் இந்த மாதிரி எங்கேருந்து வருது இந்த போலி சரக்குன்னே தெரியாம எங்கேருந்து வருதுன்னு சொன்னதை ஒரு அறுபது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
அதான்
நீங்க அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கோங்க.
இல்லை மேம், அந்த மாதிரி பண்ணி எத்தனை கடைகளை வந்து மூடி இருக்கீங்க?
நான் சொன்னேன், ஜூன் மூணாம் தேதி மூடக்கூடிய கடையை மூட வச்சது ஜூலை பதினேழாம் தேதியோ பதினெட்டாம் தேதியோ யார் உடைச்சா, நான் பாட்டில் என்னைக்கு உடைச்சனோ அதுக்கு அடுத்த நாள் வந்த அறிவிப்பு தான் ஐநூறு கடையோட இமீடியட்டா மூடுனது. ஏன் நான் செய்யலை, என்ன செய்யலை? விலைப்பட்டியல் வைக்கணும்னு வழக்கு போட்டேன் மதுரை உயர்நீதிமன்றத்தில். அதுக்கப்புறம் தான் அங்கே விலைப்பட்டியல் வச்சாங்க. இன்னைக்கு பாயிண்ட் ஆஃப் சேல்ஸ் கொண்டுட்டு வரணும்னு நான் தான் வழக்கு போட்டு தீர்ப்பு வச்சிருக்கேன்.
நீங்க எல்லாவற்றையுமே கலந்து பேசுங்க. அதை விட்டுட்டு பெண்ணுக்கு அரசியல் தெரியாது, பெண் அரசியல் பேசக்கூடாது, இவ பப்ளிசிட்டி பைத்தியம், இவ பப்ளிசிட்டிக்காக பேசுறா, சரி மற்றவர்கள்லாம் திருமாவளவன் அவர்கள் பப்ளிசிட்டிக்காக பண்றான்னு உங்களால சொல்ல முடியுமா? தைரியம் இருக்கா? அப்ப பெண்கள் ஒட்டுமொத்தமாக வரவே கூடாதா?
அவர் வந்து அவர் அவர் வந்து அவர் வந்து லியோ படத்தை பத்தி தான் போராட்டம் பண்றாரா? எடுத்திருக்கேன் மேம்.
நீங்க இந்த கேள்வியை அவரிடம் கேட்க முடியாது. ஏன்னா இது ஆணாதிக்க சமூகம். ஒரு பெண்ணு கிடைச்சிட்டான்னு சொன்னா, அவளுக்கு தைரியம் இருக்குன்னு சொன்னா ஆண்களுக்கு பயம் வந்துருது. அதனால கீழே வந்து பப்ளிசிட்டி விளம்பரம் அப்படின்னு போறதுல உங்களுக்கு புலனாயுதம் அடைஞ்சுக்கிறீங்கன்னா அடைஞ்சிட்டு போங்க. உங்களுடைய ஆண்மையை விட பல மடங்கு எங்களுக்குள்ள உள்ள ஆண்மையும் இருக்கு. எல்லா பெண்களுக்குள்ளேயும் ஆண்மை இருக்கு. உங்க நீங்க பயப்படுறீங்க, நான் பயப்பட மாட்டேன். நீ என்ன வேணாலும் எழுது, என்ன பண்ணுவே பண்ணு, நான் இப்ப
மேம் இது இதை பத்திலாம் பேசுறீங்களா மேம்? இப்போ நிறைய பேர் வந்து மிரட்டல் விடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்களே, இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
மகிழ்ச்சியா ஃபேஸ் பண்றேம்மா, மகிழ்ச்சியா ஃபேஸ் பண்றேன். ஏன்னா நான் நேர்மையாக தான் நடந்துட்டு போறேன். நான் எந்த அநியாயத்துக்கும் துணை போகலை, எந்த தப்புக்கும் துணை போகலை.
ஏன்னா நிறைய பேர் ட்ரோலும் வேற செய்வாங்களா மேம்.
தாய் த த கூட பிறந்தவங்க, பொண்டாட்டி, புள்ள எல்லாம் பெண் குழந்தைங்க இருக்கு. இன்னைக்கு நீ செய்யறது நாளைக்கு உனக்கே திரும்பும். அதுதான் கர்மா. நான் அதை நினைச்சிட்டு போயிடுவேன். இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் பதிவு செய்து, நீ யாரோ ஒருத்தரை திட்டுறோன்னு நினச்சி திட்டினீன்னா அது உனக்கே திரும்பும். யாரோ ஒருத்தரை ஏமாத்துறோன்னு நினச்சி ஏமாத்தினா உன்னை பல மடங்கு ஏமாற்றுவோம். நான் ஒரு ஆன்மீகவாதிமா, அதனால் ஐந்தே நிமிடத்தில் எனக்கு எல்லாமே கடந்து போயிடுவேன். என்னுடைய கோபமாக இருக்கட்டும், என்னோட எதாக இருக்கட்டும், ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் தான். அதன் பிறகு சின்ன குழந்தை மாதிரி என் மனசு மாறிடும். ஸோ நான் அதன் போக்கில் விட்டுட்டு போயிட்டு இருப்பேன்.
ரொம்பவே நன்றிகள் மேம்.
நன்றி நன்றி.